Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை சற்று ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கும் பலன் இந்த சமயத்தில் தான் இருக்கிறது. எப்போதுமே குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்பது எல்லோர் குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் அல்லவா? ஒரு சின்ன விஷயத்தில் சண்டை ஆரம்பித்து அது பெரிய சண்டையாகி குடும்பத்தில் பிரிவினை ஏற்படக்கூடிய பல குடும்பங்களில் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இது போன்ற சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு ஒரு குடும்பமே இரண்டாக பிரிந்து போகிற நிலைமை இருக்கும். அப்படி பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு என்ன வழி? ஒரு சில பேர் பிரார்த்தனை செய்வார்கள், ஒரு சில பேர் மன சங்கடத்தில் இருப்பார்கள். இப்படி ஒரு வீட்டிலேயே இருந்து கொண்டிருக்கும் போது அந்த வீட்டில் எந்த விதமான வளமான நிகழ்வும் நடக்காது என்பதுதானே உண்மை. கணவன் மனைவி பிரிந்திருப்பார்கள், அல்லது தாய் மனைவியை விட்டு சகோதர சகோதரிகளுக்கிடையே பிரிவு ஏற்பட்டு இருக்கும், நண்பர்கள் பிரிந்திருப்பார்கள். குடும்பத்தில் எல்லா உறவுகளும் மிக முக்கியமானதல்லவா? உறவுகளோட முக்கியத்துவத்தை அறியாமல் சண்டை போட்டு அவர்களை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்திவிட்டு பிரிவது தவறு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி வந்தால் கூடிய விரைவில் பதில் புரிதலுடன் ஒன்று சேர்வார்கள். இதைத்தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன் என் செல்லமே. பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், குடும்பத்தில் நன்மையே கிடைக்கும், உறவுகள் புரிதலோடு அன்பு கூடும், பிரிந்த சென்ற மனைவி ஒன்று சேர்வர், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அது என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ சாயிநாதாய லட்சுமிநாதாய புத்திரமித்ர கலத்துர அன்புதாய் பிரியாய பிரேம பிரதாய ஆனந்தாய ஆனந்தாய மமம புத்திர நித்திர கலத்துரு மந்திரு ஐக்கியம் குரு குரு வதவர்தைய சீக்கிரம் கும்பட்ஸ்வாக. இதை 21 முறை 21 நாள் சொல்லு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள் என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டு ஒரு 4 நிமிடத்தில் இதை கேட்டுவிட்டு நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது, அதை எப்படி பிரிய விடுவேன் சொல் பார்க்கலாம். உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கிறேன் அல்லவா? அதற்காகத்தான் இந்த மந்திரத்தை சொல்லச் சொல்கிறேன். எந்த நொடியிலும் நம்பிக்கையை கைவிடாத, நிச்சயமாக உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததும் கிடையாது. நிச்சயமாக அவை எல்லாவற்றையும் நிறைவேற்றி காண்பிப்பேன்.
உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்தது கிடையாது. உன் வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாது. விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் நீயே வியக்கும் வகையில் பரிசாக தரப்போகிறேன். நல்ல செய்திகளை தினம் தினம் உன்னை தேடி வரச் செய்வேன். நம்பிக்கையோடு மட்டும் இரு. உறுதியான நம்பிக்கை ஒன்றே உன்னிடத்தில் நான் நெருங்கச் செய்யும் ஆயுதம். இதோ உன் மனம் விரும்பிய எதிர்காலத்திற்கு மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாம் இந்த சாய்பாபாவின் பார்வையில்தான் நிகழ்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகின்றார்கள் என்று நீ என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். அவர்கள் ஏன் இப்படி என்னிடம் நடக்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள் தான் தவறு என்று சொல்கிறார்களே சாயப்பா, ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை, அதற்கு நான் எப்படி காரணமாவேன் என்று என்னிடத்தில் கூறுகிறாய். அப்படித்தானே? இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் விட்டுவிடு. உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் உன் சாயப்பா அனுமதிக்க மாட்டேன். என்னையே நம்பியவர்களுக்கு ஏமாற்றம் என்பதை நிச்சயமாக நான் தரவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் இதோ முடிவுக்கு வரப்போகிறது அல்லவா? வாழ்க்கையில் எல்லாவற்றுக்குமே கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் ஒன்றுமே நடக்காது. அதுவே உனக்கு பிறகு போர்க்களமாகத்தான் தெரியும். உன்னுடைய வாழ்க்கை மாறணும் என்று நினைத்தால் முதலில் உன்னை நீ நம்ப வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? முதலில் உன்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. இந்த சாய்பாபாவின் துணையோடு அனைத்தையும் நீ கடந்து போக முடியும். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன்பு சிறந்ததையே தேர்ந்தெடு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பது சொல்லை தயங்காதே, விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் ஒத்துக்கொள்ளாதே, இழுத்து போட்டு செய்யாதே. ஏனென்றால் இவைகளின்படி நடக்கும்போது வெற்றிகள் தானாகவே உன்னை தேடி வரும். இனி கஷ்டங்கள் எதுவுமின்றி உனக்கு சொல்லி சொல்லி நன்மைகளைத்தான் உனக்கு தருவேன் உன் சாயப்பா. அதை தடுப்பவர் எவரும் இல்லை. அனைத்தும் நிறைவேறுவதை பார்த்து ஆனந்தப்படப் போகிறாய், திகைக்கப் போகிறாய் என் செல்லமே.
அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உன் துயரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், ஏன் பணப்பிரச்சனைகள், மனச்சுமைகள் அனைத்தையும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் உன் சாயப்பா இனி பார்த்து கொண்டு நான் மகிழ்ச்சியாவேன் என் செல்லமே. நீ சந்தோஷமாக இருந்தாலே அதுதானே எனக்கு நிம்மதி. என்னை முழுமையாக நம்பியவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பல முன்னேற்றத்தை உன் கண்முன்னே காண்பித்து விடுவேன். இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே, நீ என்னுடைய பொக்கிஷம். நீ நல்லதொரு மாற்றத்தை கேட்டாய், நிச்சயமாக தருவேன். அதே போலத்தான் யாருடைய உழைப்பையும் நீ இலவசமாக எப்போதும் பெறக்கூடாது அப்படிங்கிற விதியை நீ கடைபிடித்தால் உனக்கு எல்லாமே உனக்கு சாதகமாக வந்து முடியும். மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள், ஆனால் அவர்களுடைய உழைப்பு எவ்வளவு என்பதை அறிந்து கொள். இருந்ததை இழந்து விட்டாய், தடுமாறி விட்டாய், சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவிற்கு உனக்கு பிரச்சனைகள். இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி அத்தனையும் நல்ல விதமாக சுபமாக சுகமாக மாறப்போகிறது. நிச்சயமாக மாற்றி காண்பிப்பேன் உன் சாயப்பா. உனது வாழ்க்கை முறைகளை மாற்றப் போகிறேன். உன்னை உயர்த்தும் பணி இந்த சாயப்பாவுடையதுதான். உன் துன்பத்திற்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. உன்னுடைய மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இதை உன் சாயப்பா சொல்லிவிட்டேன் அல்லவா? 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் நடத்தி காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.